ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர்னு சொல்லக்கூடிய இரத்த கொதிப்பு வந்து ஒரு முக்கியமான ப்ராப்ளமாக இருக்குது. இந்த இரத்த கொதிப்புனால பல பிரச்சனைகள் வரலாம். ஒருத்தருக்கு வந்து இதயம் சம்மந்தப்பட்ட வியாதி, ஸ்ட்ரோக் அல்லது உயிருக்கே ஆபத்தான இது கூட முடியும். ஸோ இந்த மாதிரி இரத்த கொதிப்புக்கு வந்து இவ்வளோ நாளாக வந்து சரியான மருத்துவம் மருந்துகளால் நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பல மருந்துகள் சாப்பிட்ருந்தா கூட அவருடைய இரத்த கொதிப்பு வந்து கம்மியாகாது, பிளட் ப்ரெஷர் வந்து கம்மியாகாது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போ புதுசாக வந்திருக்க ஒரு டெக்னாலஜி தான் Renal Denervation அப்படின்னு சொல்லக்கூடிய நியூவர் டெக்னாலஜி. ஸோ இது ஆய்வுகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த Renal Denervation பண்ணக்கூடிய டெக்னாலஜியில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா பிளட் ப்ரெஷர் வந்து அட்லீஸ்ட் ஒரு 20 மில்லிமீட்டர் மெர்க்குரி வரைக்கும் குறையலாம். Over period of 6 months to 3 years கூட அதனுடைய அந்த கன்சிஸ்டன்ட் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வுல வந்திருக்குது. ஸோ இதனால் இப்போ இந்த மாதிரி சில பேஷண்ட்ஸ் வந்து மல்டிபிள் ட்ரக்ஸ், அதாவது பல மருந்துகள் சாப்பிட்டுமே அவங்க பிளட் ப்ரெஷர் குறையல அப்படின்னு சொல்லும்போது இந்த Renal Denervation டெக்னாலஜியில் நம்ம பண்ணுறோம். இது ரொம்ப சேஃப் ப்ரொசீஜர். இது வந்து ரத்த சிறுநீரகத்துக்கு, அதாவது கிட்னிக்கு போகிற ரத்த குழாயில் வந்து உள்ள ஒரு நர்வ்ஸை வந்து நம்ம வந்து அப்ளேஷன் சொல்லக்கூடிய பேர்னிங் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ரத்த கொதிப்பு வந்து குறைங்கிறது தான் இதனுடைய concept behind renal denervation. So இது வந்து இதனுடைய complication of this procedure is very less. So ரொம்ப சேஃபான ஒரு ப்ரொசீஜர். இது வந்து ஒரு மணி நேரம் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். பட் இதுக்கு வந்து ஓப்பன் சர்ஜரி மாதிரியெல்லாம் இல்லை. இது ஒரு சின்ன பின் ஹோல்னு சொல்லக்கூடிய பின் ஹோல் ப்ரொசீஜர். ஸோ இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுனால பேஷண்ட்டுடைய பிளட் ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக மல்டிபிள் நம்பர்ஸில் குறையக்கூடிய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அன்கண்ட்ரோல் பிளட் ப்ரெஷராக இருக்கிறவங்க over period of many years எதுவுமே எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் என்னுடைய பிளட் ப்ரெஷர் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் விஷயமா எங்களை வந்து பார்க்கலாம், காண்டாக்ட் பண்ணி அதனுடைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் பண்ணுறதுனால ஒரு நாளோ 2 நாளோ ஹாஸ்பிட்டல் ஸ்டே பண்ணிவிட்டு அவங்க டிஸ்சார்ஜ் ஆகிடும். ஸோ இதை பற்றி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்னா கீழே வந்து.